அனைவருக்கும் வணக்கம். மீனராசினியர்களுக்கு விதி ஆடும் விளையாட்டில் யாராலும் தடுக்கவும் முடியாது, தப்பிக்கவும் முடியாது என்ற வகை நிகழ்ந்து கொண்டிருக்கும் நவம்பர் மாதம் 7ஆம் தேதி முதல் அடுத்த 14 நாட்கள் பல ஜோதிடர்கள் கணித்தது இதுதான். அந்த வகையில் மீனராசினியர்களான உங்களுக்கு நவம்பர் 7ஆம் தேதி முதல் அடுத்த 14 நாட்கள் முழுவதுமே உங்களுடைய வாழ்வில் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு, குறிப்பா இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது கடகத்தில் குரு அதிசாரமாக உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார். அதே போல 11ஆம் தேதிக்கு பிறகு அதிசாரமாக கடகராசி வக்ரம் பெறுகிறாருங்க. சிம்மத்தில் கேதுவும் துலாம் ராசியில் சூரியன், சுக்கிரன், புதன் ஆகிய முக்கூட்டு கிரகங்கள் ஒரே ராசியில் இணை சஞ்சரிக்கின்றன. அதே போல விருச்சகத்தில் செவ்வாய் ஆட்சி பலம் பெற்றும் கும்பத்தில் சனி வக்ரம் பெற்றும் ராகுவும் இணைந்து சஞ்சரிக்கின்றன. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மீனராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில் மீனராசியை சேர்ந்த பூரட்டாதி 4ஆம் பாதம் முதல் உத்திரட்டாதி ரேவதி வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது ராசிக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானமாகிய கடகத்தில் குரு பகவான் உச்சகதி சஞ்சரிப்பதால் தீர்த்ததல யாத்திரை சித்திக்குங்க. தசாபுக்திகள் சுபபலம் பெற்றிருக்கும் பட்சத்தில் காவேரி, கங்கை, சரயு போன்ற புண்ணிய நதிகள் ஸ்தான பாக்கியம் கிடைக்க இருக்கு. சுக்கிரன் சுபபலத்துடன் வலம் வருவதால் கணவன் மனைவி இடையே பரஸ்பர அன்பும் அந்யோன்யமும் அதிகரிக்க இருக்கு. அஷ்டம ராசியான துலாம் ராசி சூரியன் செவ்வாய் இணைந்திருப்பதால் உஷ்ண சம்பந்தமான பிணிகளும் சரும உபாதைகளும் ஏற்படக்கூடுங்க. எளிய சிகிச்சையினால் குணம் கிடைக்க இருக்கு. வீண் செலவுகள், பணம் விரயமாகுங்க. திருமண முயற்சிகள்ல தடங்கல்கள் ஏற்பட்டு அதன் பின்பு வரன் அமையும். ஒரு சிலருக்கு வீடு மாற்றம், இடமாற்றம் போன்றவை கூட ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம இந்த தருணங்கள்ல உபஜய ஸ்தானமான 6இல் கேது, பூர்வ புண்ணியத்தில் ராசிநாதன் குரு, பாக்கியஸ்தானத்தில் செவ்வாய் ஆட்சி. அதனால் இத்தருணங்களில் 7இல் சுக்கிரன் என கிரக சாதகமான அமைப்புகள் உங்களுடைய முயற்சியில் வெற்றி பெற வைக்கும். அதே போல உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு நல்ல அங்கீகாரம் கிடைக்க இருக்கு. நல்ல சந்தர்ப்பங்கள் தேடி வந்து வெற்றியை தரும். பூர்வீக சொத்து பிரச்சனைகள் தீருங்க. வழக்குகள் நிச்சயம் உங்களுக்கு வெற்றி கிடைக்க இருக்கு. தீர்த்த யாத்திரைகள் நினைத்தபடி நடக்கும். சுபகாரிய தடைகள் விலக இருக்கு. கணவன் மனைவி கருத்து வேறுபாடுகள் நீங்கி நல்ல முன்னேற்றத்தை இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. அலுவலகத்தில் வேலை பார்ப்பவர்களுக்கு பணிகள் கூடுதல் சுமை உண்டுங்க. அஷ்டமத்தில் சுக்கிரன், சூரியன், புதன் இருப்பதால் உடல் நலன்ல கவனமாக இருங்க. தோல் மற்றும் நரம்பு பிரச்சனைகள் சற்று அதிகமாகி மருத்துவ செலவுகள் கூடும். சிலருக்கு உத்தியோக இடமாற்றங்களும் உண்டு. பிரயாண அலைச்சலை தவிர்த்து கொள்வது நல்லது. தேவையில்லாமல் அலைச்சலை குறைத்து கொள்ளுங்க. அப்படி வெளியில் சென்றாலும் நடக்க வேண்டிய காரியங்கள் தாமதமாகுமே தவிர துரிதமாக நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் இல்லை. அதனால் கவனமாகவும் எச்சரிக்கையாக செயல்களை மேற்கொள்வது மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துது. அதே போல் மீன ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு நவம்பர் மாதம் 7ஆம் தேதி முதல் அடுத்த 14 நாட்கள் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது அலுவலக பணிகள், பணிச்சுமை, பொறுப்புகள் அதிகரிக்குங்க. மேலதிகாரிகளுடைய ஆதரவும் பாராட்டுதல்களும் மனதிற்கு ஆறுதலை தரும். தற்போது நடைபெற்று வரும் தசாபுக்திகள் சுபபலம் பெற்றிருக்கும் பட்சத்தில் சிறு பதவி உயர்வு அல்லது ஊதிய உயர்வு கிடைப்பது உறுதிங்க. சிலருக்கு பதவி உயர்வுடன் இடமாற்றமும் ஏற்படக்கூடும். புதிய வேலைக்கு முயற்சி செய்து வரும் அன்பர்களுக்கு நிச்சயம் வெற்றி கிடைக்கும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாக உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. அதே போல் தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு போட்டிகளும் பொறாமையும் அலைச்சலும் சக்திக்கு மீறியதாக இருக்குங்க. இருந்தாலும் அதற்கேற்ற லாபமும் கிடைக்க இருக்கு. சந்தை நிலவரம் சாதகமாக இருக்குங்க. நிதி நிறுவனங்களுடைய ஆதரவும் ஒத்துழைப்பும் கிடைக்க இருக்கு. ஏற்றுமதி துறையினருக்கு வெளிநாடு சென்று வரும் வாய்ப்பும் கிடைக்க இருக்குதுங்க. வெளிநாட்டில் உள்ள பிரபல வர்த்தக நிறுவனங்களுடன் புரிந்துணர்வு ஒத்துழைப்பு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். புதிய முதலீடுகள் லாபகரமாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாம கூடுதலாக விற்பனை கிளைகள் திறப்பதற்கு ஏற்ற ஒரு தருணமாகவும் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது. நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய காரியங்கள் அனைத்திலும் வெற்றி கிடைக்க இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. அதே போல் கலைத்துறையினரை பொறுத்தவரை சுக்கிரனும் வக்ரசனியும் ராகுவும் கலைத்துறை முன்னேற்றத்திற்கு இன்றியமையாதவை. குரு பகவானுக்கும் அதில் பங்கு உண்டு. ஆதலால் கலைத்துறை அன்பர்களுக்கு மிகவும் அனுகூலமான ஒரு காலகட்டம் என்று தாங்க சொல்ல வேண்டும். புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வருங்க. வருமானத்தையும் மக்களிடையே செல்வாக்கையும் உயர்த்துங்க. தசாபுக்திகள் ஆதரவாக இருக்கும் பட்சத்தில் வெளிநாடு சென்று வருவதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்க இருக்கு. அதே போல இத்தருணங்கள்ல உங்களுடைய பொருளாதாரத்தை உயர்த்தி கொள்ள ஏற்ற ஒரு தருணம் என்பதால் அதற்கான முயற்சிகள் இப்போது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. மீனராசியை சேர்ந்த அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் அரசியல் துறைக்கு நேரடியான ஆதிக்கம் கொண்டுள்ள சுக்கிரன், சனி மற்றும் ராகு ஆகிய வீரியம் நிறைந்த கிரகங்கள் சாதகமாக தெய்வீக பாதையில் வலம் வருவதால் கட்சி தொண்டர்களிடையே ஆதரவு பெருக இருக்கு. மக்களிடையே செல்வாக்கு உயருங்க. அதே போல் அரசியல் பிரமுகர் ஒருவருடைய தொடர்பும் அதன் காரணமாக பல நன்மைகளும் ஏற்பட இருக்குதுங்க இந்த தருணங்கள்ல. அது மட்டும் இல்லாமல் காரணமே இல்லாமல் உங்களுக்கு மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய பொறுப்புகள் ஆகியவற்றை தற்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம். அதே போல் மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் கல்வித்துறையுடன் அந்த அனைத்து கிரகங்களும் சுபத்துவ பாதையில் வலம் வருவதால் பாடங்களில் மனம் தீவிரமாக ஈடுபடுங்க. நினைவாற்றல் உயர இருக்கு. உயர்கல்விக்கு பண உதவி கிடைக்க இருக்குதுங்க. மேல் படிப்பிற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் மீனராசியை சேர்ந்த மாணவ மாணவிகளுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம். அதே போல் விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் ராசிக்கு அஷ்டமஸ்தானமான 8ஆம் இடம் துலாம் ராசியில் சூரியன், புதன், சுக்கிரன் இணைந்திருப்பதை நாம் கவனிக்க வேண்டும். இந்த மூவருமே ஒரே ராசியில் சஞ்சரிப்பதால் கடும் வெயிலில் வேலை செய்வதை குறைத்துக் கொள்வது உங்களுடைய உடல் ஆரோக்கியத்திற்கு பாதுகாப்பாக இருக்குங்க. அதே போன்று இரவு நேரங்களில் வயல் பணிகளை தவிர்ப்பதும் விஷ ஜந்துக்கள் பாதிக்கப்படுவதிலிருந்து உங்களை பாதுகாத்துக் கொள்ளவும் கால்நடைகளுடைய பராமரிப்பில் பணம் விரயமாகுங்க. பல தருணங்களில் புதிய கடன்களை ஏற்க வேண்டிய நிர்பந்தம் உண்டாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டியதன் அவசியத்தை கிரக நிலைகள் வற்புறுத்தது. சரும உபாதைகள், மாதவிடாய் சம்பந்தமான பிரச்சனைகள், ஒற்றை தலைவலி ஆகியவற்றால் பாதிக்கப்படக்கூடுங்க. முடிந்த வரையில் கடின உழைப்பை குறைத்துக் கொள்ளுங்க. சிறு உடல் உபாதையானாலும் மருத்துவரின் உதவியை பெறுவது நல்லது. குடும்ப நிர்வாகத்தை ஏற்றுள்ள பெண்மணிகள் உறவினர்களுடன் அனுசரித்து நடந்து கொள்வது நல்லதுங்க. இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருப்பது அவசியம். வெயிலில் அலைவதை தவிர்த்துக்கோங்க. அது மட்டும் இல்லாம மீனராசினியர்களை பொறுத்தவரை குடும்ப நிர்வாக பொறுப்பில் ஏற்றுள்ள பெண்மணிகள் உடல் நலனில் கவனமாக இருப்பது அவசியம். தலை சுற்றல், கால் கைகள் மூட்டு வலி, மாதவிடாய் சம்பந்தமான கோளாறுகள் ஆகியவற்றால் மருத்துவமனை செல்ல வேண்டிய ஒரு நிலை இருக்கு. அதனால் ஒரு சிறு உடல் உபாதை என்றாலும் உடனே மருத்துவரிடம் அணுகி சிகிச்சை பெறுவது அவசியங்க. அது மட்டும் இல்லாம வீண் அலைச்சல்களை அவசியமில்லாமல் வெளியே செல்வதையும் குறைத்துக் கொள்வது உடல் நலனை பாதுகாத்துக் கொள்ள உதவிகரமாக இருக்குங்க. இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் மீனராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது 12 சனிக்கிழமைகள் திருக்கோவில் ஒன்றில் மாலையில் தீபத்தில் சிறிது எள்ளெண்ணெய் சேர்த்து வந்தால் ஏழரை சனியின் தாக்கத்தை தவிர்க்கலாங்க. அது மட்டும் இல்லாம இவ்வளவு நாட்களாக தடைபட்டு வந்த காரியங்கள் துரிதமாக நடைபெற்று நல்ல ஒரு முன்னேற்றத்தை உங்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தி கொடுக்கும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது.